இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஷிஃப்ட் மட்டும் ரன் ஆகக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். எந்த நிறுவனம்னு பார்த்தீங்கன்னா ஒரு எம்என்சி நிறுவனம். அதாவது பார்த்தீங்கன்னா காருக்கு தேவையான எலக்ட்ரிக்கல் பாகங்கள்லாம் தயாரிக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தில் வேலை செய்வதற்கான ஆட்கள் தேவைப்படுது. இந்த வேலைக்கான முழு தகவல் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. விருப்பம் உள்ளவர்கள் இந்த வேலைவாய்ப்பை உடனடியாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு மட்டுமே. இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான கல்வி தகுதி எப்படி இருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். அரியர்ஸ் கேண்டிடேட்டும் இந்த வேலைக்கு எலிஜிபிள் தான் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா இருபத்தாறு வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நம்மளால் முயற்சிக்க முடியும். இந்த நிறுவனத்தில் என்ன டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அசம்பிளி ஒர்க்குக்கு மட்டும்தான் இப்போதைக்கு இந்த நிறுவனத்துக்கு ஆட்கள் தேவைப்படுது. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஷிஃப்ட்டு மட்டும்தான் ரன் ஆகுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நமக்கு நைட் ஷிஃப்ட் கிடையாது அப்படின்றத தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. நமக்கான டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் மட்டுமே நமக்கு வேலை நேரமாக இருக்கும். இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்துலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் வரைக்கும் நமக்கான மாத சம்பளம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனத்தில் ஓடி அவைலபிள். நீங்கள் ஒன் ஹவர் ஓடி பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது ரூபான்ற வீதத்தில் வழங்கப்படுது. உங்களுக்கான சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கல்வி தகுதியை பொறுத்து தான் உங்களுக்கான மாத சம்பளம் இருக்கும் அப்படின்றதும் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்தபடியாக அந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் இரண்டு முறை நமக்கான உணவு இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படுது. டிரான்ஸ்போர்ட் வசதிகளும் பல்வேறு இடங்களுக்கு இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. தங்கும் இடத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபீமேலுக்கு ஃப்ரீயாக ஹாஸ்டல் ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. மேல் கேண்டிடேட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ரெண்டல் ரூம் இவங்கள்ட்ட அவைலபிள் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கணும்னா நம்மள்ட்ட டாக்குமெண்ட்ஸ் என்ன இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா update resume, Aadhaar card, bank passbook, passport size photo, certificate and mark sheet கையில் இருக்க வேண்டியது அவசியம். இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்புகள் எங்கே இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய மறைமலை நகர், இங்கே தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்பும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கான வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் பயன்படுத்திக்கங்க. Thank you friends.